இதில் தான் நீங்கள் போடுறீங்க கருத்து வேறுபாடு வந்துட்டு இருக்குல்ல காங்கிரஸ் கட்சிக்காரர் ஒரு கருத்து சொல்கிறாங்க தலைவர்கள் அதற்கு எதிர்கருத்து திமுக சொல்கிறாங்க ஆனால் கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டுருது உண்மைதானே இன்ன வரைக்கும் வெளிப்படையாக பேச முடியலையே காங்கிரஸ் கட்சியில் வந்து ஏன்னா அவையை சொல்லி நாங்கள் பொருந்தவருக்குமா பொருந்தனும் மக்கள் முடிவு பண்ணணுங்க சாலை முடிவு பண்றது இல்ல ஒவ்வொரு கட்சியும் அந்தந்த தேர்தல் தேர்தல் வருகின்ற பொழுது வெற்றி பெறுவதற்காக அமைக்கப்படுவதுதான் கூட்டணி எல்லா கட்சியுமே கூட்டணி அமைச்சு தான் போட்டிட்ருக்குது இன்றைக்கி யார் யாரெல்லாம் கூட்டணியில் இடம்பெற்றாங்களோ அது சட்டமன்ற தேர்தலோ நாடாளுமன்ற தேர்தலோ அந்த கட்சி தான் திமுகவோட கூட்டணியில் அங்கம் பெற்றிருக்கு திமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சியெல்லாம் தேர்தல் நேரத்தில் இடம்பெற்றதோ அந்த கட்சியில் தான் அண்ணா திமுகவில் இடம்பெற்று ஆக கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அந்தந்த கூட்டணி அமைவது இயல்பு காங்கிரஸ் கட்சியில் ஒரு பிரிவினர் வந்து திமுக கூட அலையன்ஸ் வைக்கணும்னு சொல்றாங்க இன்னொரு பிரிவினர் டிவி கூட போகலான்னு சொல்கிறாங்க ஸோ பெரிய பிளவு ஏற்படுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு நைன்டீன் சிக்ஸில் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து காங்கிரஸ் உடஞ்ச மாதிரி திரும்ப அதே ஒரு சூழ்நிலை வரும்னு நினைக்கிறீங்களா நீங்கள் நம்முடைய செய்தியெல்லாம் பார்க்கும்போது அப்படித்தானே இருக்குது இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள் சொல்லுகின்ற கருத்தும் அதற்கு எதிரான கருத்தை திமுக இரண்டாம் கட்ட தலைவர் சொல்லிக்கின்ற கருத்து அப்படித்தான் இருக்குது அண்மையில் கூட திருமதி கனிமொழி அவர்கள் டெல்லிக்கு சென்று திரு ராகுல் காந்தி அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறாங்க ஆக பேசியும் கூட இன்னும் அதுக்கு நான் தீர்வு காண முடியலையே அதில் ஒரு கமிட்டி அமைச்சிருந்தாங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு குழு அமைக்கப்பட்டது கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு இன்னும் அந்த பேச்சுவார்த்தை நடக்கவே இல்லையே ஜெயிப்பாங்க தேர்தல் தானே தெரியும் யார் ஜெயிப்பாங்க யார் அண்ணா திமுக நிச்சயம் நோக்கி அண்ணா அண்ணாந்திராவோட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்படுகின்ற கூட்டணி பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று அண்ணா திமுக தனி பெரும்பான்மையோட ஆட்சியம் அதிமுக கூட்டணிக்கு இப்ப மீண்டும் கட்சிகள் வர வாய்ப்பு இருக்கா புதிய சில கட்சியில வரும் சொல்லிருக்கேன் அதாவது அனைத்து இந்திய அண்ணாந்திராவோட முன்னேற்ற களத்துல சில கட்சிகள் வரும் சொன்னா வந்தாச்சு பாட்டாளி மக்கள் கட்சி வந்தது பிறகு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் வந்தது இன்னும் சில கட்சியோடு பேச்சுவார்த்தை நடத்திட்டாங்க வாய்ப்பு இருக்குது அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கூட்டமைப்பு இன்னைக்கு மேல ஒரு நன்றி அதற்கான வாய்ப்புகள்ல முழுக்க முழுக்க அதிமுக மட்டுமே அவருக்கு ஒருங்கிணைப்பு சிலர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க உங்களுக்கு தெரியாதவன் இல்லை பத்திரிகை ஊடகம் நம்பளுக்கும் தெரியாதவங்க இல்லை ஸ்டாலின் இப்போ அறிவிக்கப்பட்ட உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம் இதில் என்ன உண்மை இருக்குது அவர் கேட்கின்ற கோரிக்கை என்ன பழைய ஓய்வுத் திட்டம் பங்களிப்பு இல்லாத ஓய்வு திட்டம் என்ன தான் கேட்குறாங்க ஸ்டாலின் என்ன அறிவிச்சிருக்காரு பங்களிப்பு உள்ள ஓய்வு திட்டம் அறிவிச்சிருக்காரு அது அவர் வைத்த கோரிக்கை நிறைவேற்றலையே ஏற்கனவே மத்திய அரசு அறிவிக்கப்பட்ட அந்த ஓய்வு திட்டத்தில் சில மாற்றங்களை செஞ்சு அறிவிச்சிருக்கிறாங்க இன்னைக்கு அரசு ஒழிகளுக்கு இந்த குழந்தை அழுதா மிட்டாய் கொடுத்து அதை சரி செய்வாங்க போகிற அது மாதிரி அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்த ஆரம்பிக்கும் போது ஒரு சின்ன அறிவிப்பு கொடுத்து சரி செஞ்சுருக்காங்க அவ்வளவுதான் அதுக்கு சில சங்கங்கள் தொடர்போய் இருக்குது தேர்தல் அறிக்கை வந்து கதாநாயகன் அப்படின்னு சொல்லுவாங்க நீங்க இப்போ வந்து ரெண்டு அறிக்கை விட்டுருக்கீங்க ஒவ்வொரு கட்சிக்கு இருக்கிற தனித்தன்மைங்க அந்த இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாட்டு மக்களுக்கு என்னென்ன தேர்தல் அறிக்கை கொடுத்தால் நன்மை பெருக்கும் நாங்கள் நினைச்சோம் அதன் அடிப்படையில் நாங்களுடைய முதல் கட்டம் ரெண்டாம் கட்டம் ரெண்டு தேர்தல் அறிக்கை நான் வெளியிட்டிருக்கோம் பிரைம் மினிஸ்டர் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா கட்சியும் பேசிட்டு இருக்கிறோம் இன்னும் தேர்தல் அறிவிக்கல தேர்தல் அறிவிச்சா தானே தேர்தல் நெருங்க நெருங்கத்தானே கூட்டணி முழுமை பெறும் தமிழக அரசு மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறீங்க ஆனால் அதிமுக சார்பில் எந்த ஒரு போராட்டமும் முன்னெடுக்கலாம் போராட்டம் அறிவிச்சிருக்கல தொடர்ந்து போராட்டம் ஏங்க நாங்கள் தான் போராட்டம் போக பதிமணாந்தி அறிவித்தோம் உடனே பன்னாந்தி அறிவிச்சிட்டாங்க நாங்கள் போராட்டம் அறிவிச்சு உடனே பண்ண தேதி திமுக அறிவிச்சிருக்குது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அங்கிருந்து இருக்கின்ற மக்களுடைய பிரச்சனையை முன்னிறுத்தி நாங்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்கோம் பாருங்க பத்திரிக்கையில் வந்திருக்கு ஊடகத்தில் வந்திருக்குது ஒரு மாநகராட்சி நகராட்சி பொதுமக்களுடைய கருத்துக்கள் பிரச்சனை ஏற்பட்டால் அது குறித்தான் நாங்கள் போராட்டம் நடத்துவோம் வேற மாநாடு நடத்தி என்ன வேற வழி இல்லையே தினம் ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்க தினம் ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டே இருக்கிறாங்க அந்த பேர் தான் உங்களுக்கு நாமம் இருக்குது நினச்சி பாருங்க பேர் வச்சிருக்கிறாங்க பேர் வைப்பதற்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா ஸ்டாலின் கொடுத்தா பொருத்தமா இருக்கு தினம் ஒரு பேர் ஒரு போட்டோ ஷூட்டு உங்க பத்திரிகையில ஊடகத்தை அதை வெளிப்படுத்துவீங்க அதோட எனக்கு முடிஞ்சு போச்சு அதான் ஸ்டாலின் அரசாங்கம் அதாங்க ஸ்டாலின் அதுக்கு தான் நீங்க துணை நிற்கிறீங்க எங்களை போட இருக்கிற கட்சிக்கு துணை நிற்கிறீங்களா ஆனா இன்னைக்கு ஒரு மோசமான கட்சிக்கு துணை தான் இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்குது முதல்ல நீங்க உணருங்க இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருந்தது நானும் நாலு வருஷம் ரெண்டு மாத காலம் இருந்தேன் அப்பவும் எங்களை பத்தி தான் விமர்சனம் பண்ணீங்க இப்போ நான் அஞ்சு ஆண்டு போய் இப்போது எதிர்கட்சியில் அப்போ என்னை பித்த விமர்சனம் பண்ணுறீங்க எங்கள் கட்சி பித்த விமர்சனம் பண்ணுறீங்களா ஒழிய திமுகவில் நடக்கின்ற பிரச்சனை பற்றி ஏதாவது விமர்சனம் செய்யணுங்களா திமுகவில் நடைபெறுகின்ற ஊழல்களை பற்றி எவ்வளோ ஊழல் எதையாவது ஒரு வாதம் பண்ண வைக்கிறீங்களா பத்திரிகையாளர் ஊழல் நம்பர்கள் நடுநிலையோடு சிந்திச்சு பாருங்கள் இப்படி இவர்களை நீங்கள் தாங்கி பிடிக்கிற காரணத்தினால தான் ஒரு சர்வாதிகார போல் நடந்துகிட்டு இருக்காங்க யாரையும் மதிப்பது கிடையாது நிருபர்களை தாக்குறாங்கன்னா காரணம் என்ன நிறுவனங்கள் தாக்குன்னா இவளுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும் என்று நினைச்சிருந்தா இளவே ஒரு நிருபர்கள் வந்து நாட்டு மக்களுக்கு ஒரு நடைபோட செய்தி கொண்டு சேருவதா ஊடகத்தின் கிடமை அதை கூட மதிக்கலையே அதுக்கு காரணமே நீங்களே சிந்திச்சு அது இடைக்கால பட்ஜெட் தான் இன்றையும் பட்ஜெட் தானே இடைக்கால பட்ஜெட்ல எதுவும் வரதுக்கு வாய்ப்பு இல்லை ஒரு இடைக்கால பட்ஜெட் தான் சம்பளம் அரசு அரசியல் சம்பளம் கொடுக்கணும் அதெல்லாம் அல்லது இடைக்கால பட்ஜெட்டில் வரும் ஒவ்வொரு முறையாக கடைசி வருஷம் முடிக்கின்ற பொழுது ஒவ்வொரு அரசும் ஒரு இடைக்கால இன்றி பட்ஜெட் போடுவாங்க நீங்களே சொல்லிட்டீங்க கேள்வியும் கேட்டீங்கன்னு சொல்லிட்டீங்க அதனால அவர் ஓடவாது என்பதற்கு அவர் பணம் கெட்டது சாட்சி நீங்க நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துருது சார் அவர் எங்கே வெளியில் வந்திருக்காரு ஏதோ ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு அவ்வளவுதான் ஒரு சம்பவம் நடந்து போச்சு நடக்க முடியாத ஒரு சம்பவம் நடந்து போச்சு அந்த சம்பவத்திலிருந்து எழுபத்தி ரெண்டு நாட்கள் வீட்டு விட்டே வரல இது வரைக்கும் எத்தனையோ கட்சி தலைவர் இருக்கிறாங்க ஆனால் ஒரு சம்பவம் நடைபெற்ற பிறகு அதை துணிந்து நின்று அதற்குண்டான தீர்வு காணுவதாக ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவருடைய கடமையாக இருக்கும் ஆனால் கட்சி ஆரம்பிச்சுட்டு ஒரு துயரமான சம்பவம் ஏற்பட்ட உடனே எழுபத்தி ரெண்டு நாட்கள் வெளியிலே வரல ஆஃபீஸை மூடிட்டாங்க பாஞ்சனால யாருமே கிடையாது கட்சி இருக்குதா இல்லையாங்கிற நிலையை ஏற்பட்டு விட்டது இதுதான் நிலைமை தமிழ்நாட்டுடைய நிலைமை அந்த கட்சியுடைய நிலைமை அதுதான் முதல்வர் கடிதத்தில் பேருதாங்க ஏங்க நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பதினைந்து ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒரே கட்சி திமுக கட்சி தான் திமுக கட்சி தானே அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தானே மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க என்ன திட்டத்தை கொண்டாங்க எவ்வளோ நிதி கொண்டாந்தாங்க சொல்லுங்கள் பார்க்கணும் நாங்கள் வந்து சொல்லுங்கள் இப்போ நடந்தாய்வாளி காவிரி திட்டம் பதினாலாயிரம் கோடி கொண்டு வந்திருக்கிறோம் நான் அண்ணா திமுக ஆட்சியில் ஒடுக்கப்பட்ட கோரிக்கையை மத்திய அரசு ஏற்று அறிவிச்சுது அதை கூட நடைமுறைப்படுத்த மறுக்கிறாங்க மத்திய அரசு மறுக்கு இந்த தமிழ்நாடு அரசு மறுக்குதுங்க இந்த ஆண்டு கூட அந்த நீர்நிலை நீர்வளத்துறை அமைச்சருடைய அந்த கொள்கைகள் குறிப்பில் இடம்பெற்று இருக்குது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி என்னமோ முதற்கட்டமாக விடுவிக்கப்படுது ஆனால் கிடப்பில் போட்டாங்க அதுக்கு என்ன காரணம் அண்ணா திமுக கொண்டு வந்த அதிமுக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்று அண்ணாதிமுக ஆட்சியில் மத்திய அரசு வந்து பெறப்பட்ட திட்டமிட்ட ஒரே காரணத்திற்காக முடக்கி இருக்கிறாங்க இது பதினாலாயிரம் கோடி மத்திய அரசு கொடுத்தது தானே ஆனால் மத்திய அரசு எந்த திட்டம் வழின்னு சொல்வதற்கு என்ன காரணம் அறுபத்தி மூணாயிரம் கோடி தமிழ்நாடு மக்களுடைய நலன் கருதி மெட்ராஸ் நீங்கள் சென்னை மாநகரத்தில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கு அறுபத்தி மூணாயிரம் கோடி கொடுத்தாங்க கோர்ட் நிறையா நிதி கொடுத்துருக்குறாங்க நகாய் திட்டத்துக்கு நிறைய நிதி கொடுத்துருக்குறாங்க ரயில்வே திட்டத்துக்கு நிறைய கொடுத்தாங்க ஆனால் இவர்கள் சரியான முறையில் நிலை எடுத்து கொடுக்காத காரணத்தில் பல திட்டங்கள் முடக்கி இருக்குது நகாய் ரோடு அதிமுக ஆட்சி இருக்கும்போது பத்து சாலைகளுக்கு நாங்கள் வந்து அங்கே அனுமதி வாங்கினோம் கிடப்பிலேயே போட்டோம் அஞ்சு வருஷம் கிடப்பில் கிடைக்குது அதுக்கு தேவையான நடவடிக்கை எடுக்கலைங்க ஆனால் வேணுமண்ணை திட்டமிட்டு மத்திய அரசை குறை சொல்லி இருக்கின்ற ஒரு நிலைமை தான் இன்றைய முதலமைச்சருடைய நிலைமை கிடைக்கும் வெளிப்படையே சொல்ல முடியும் அதாவது அதிமுக பொறுத்த வரைக்கும் உழைக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக வாய்ப்பு கிடைக்கும்

முக்கியமான திட்டங்கள் எதுவும் நிறைவேற்றலையே தேர்தல் ஆயத்த மாநாடு நடக்கும் எங்களாம் அது மாதிரி இல்லை அது மாதிரி நடக்கிறதில்ல இப்போ தேர்தல் வந்து அருமையில் வந்துட்டுதே இன்னும் ஒரு மாதம் தானுங்க தேர்தல் வர இருக்குதா நாங்கள் எல்லா இடத்துலையுமே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒரு இடத்துல எழுச்சி பயணத்தை முடிச்சு நூற்றி எண்பத்தி ஒரு சட்டமன்ற தொகுதியில் நானே நேரடியாக போய் எழுச்சி பயணத்தை முடிச்சிருக்கிறேன் வர ஞாயிற்றுக்கிழமை பதினஞ்சாம் தேதி பவானிசாகர் சட்டமன்ற தொகுதியில் நான் எழுச்சி பயணம் தொடங்க அதுக்கு பிறகு சென்னையில் இருக்கிற புறநகர் பகுதியில் இருக்கின்ற திருவள்ளூர் மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் அந்த பகுதிகளுக்கின்ற சட்டமன்ற தொகுதியில் எழுச்சி பயணத்தை மேற்கொள்ள மாசு இறுதிக்குள்ள கிட்டத்தட்ட பார்க்கும்போது நான் அதிகமாக தேர்தலுக்கு அதிமுக கட்சி தான் முன்கூட்டியே தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றேன் ஏங்க செல்லாத நோட்டுக்கு செல்ல நோட்டு இருக்குது செல்லுனா யார்ப்பாங்களா அது மாதிரி அவரை பற்றி பேசி என்ன பரிசோதி அது அவர் செல்லா நோட்டை மாதிரி முன்னாள் முதல் செல்லா நோட்டுக்கு என்ன வேல்யூ இருக்குதோ அதே வேல்யூ தான் அவருக்கு முன்னாள் முதல்வர் அவர்கள் ஆட்சியில் வந்து வேட்பாளர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க எங்களுக்கு அதே மாதிரி கொடுப்போம் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கட்சியும் கொடுக்குது அந்த அடிப்படையில் கொடுப்போம் யாரை போட்டால் ஜெயிக்கும் யாரை போட்டால் பெண் வளர்ப்பு எந்த இடத்துல எந்த தொகுதியில் பெண் வளர்ப்பு இன்னைக்கு வலிமையாக இருக்கின்றார்களோ அந்த இடத்துல பெண் வேட்பாளர் நடத்துவதற்கு எங்களுடைய இயக்கமும் முன்னோடியாக இருக்குது அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை நன்றி வணக்கம்